உடனே உடனே சொல்லுது அப்படின்னு சொல்லிட்டு கேட்ட புது விடுகதைகள்லாம் சொல்லிடுச்சு. சரி, நான் ஒரு விடுகதை சொல்கிறேன், அதை சொல்லுங்கடா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு போயிடுச்சு. என்ன விடுகதைன்னா, ஆயிரம் பத்திர மல்லாத்திர கல்லாத்திர, நூறு பத்திர கோத்திர, நொண்டி பத்திர லாத்திர. ஆ மறுபடியும் சொல்லு. ஆயிரம் பத்திர மல்லாத்திர கல்லாத்திர, நூறு பத்திர கோத்திர, நொண்டி பத்திர லாத்திர. எங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அப்பத்தா குளிக்க போயிடுச்சு. நாங்கள் போட்டு தலையை பிச்சுக்கிறேன், வாத்தி வாத்தியார் அதுக்கு மேலே. சரி, குளிச்சுட்டு வர வரைக்கும் மற்றெல்லாம் விளாண்டுட்டு இருக்கோம். எங்கள் அப்பத்தா வரட்டும் சொல்லி விளாண்டுட்டு இருக்கோம். அப்போ அப்பத்தா உட்காரு, சொல்லு, அர்த்தம் சொல்லு, விடுகதைக்கு புதிர் விட விட சொல்லு அப்படின்னு சொல்லும்போது எங்கள் அப்பத்தா சொன்னிச்சு, ஒரு ஊரில் ஒரு பெரிய குளம் இருந்துச்சான். அந்த குளம் வந்து தண்ணி வற்றி போச்சு. தண்ணி வற்றி போச்சுன்னு என்ன செய்வோம், மீன் பிடிப்போமா இல்லையா? அப்போ அந்த ஊருக்காரங்கெல்லாம் அந்த குளத்து மேலே உட்காந்து நாளைக்கு எங்கள் ஊரில் என்ன சொல்லுவாங்கன்னா, ஊர் இந்த ஊர்னியை அழிக்கிறது, குளத்தை அழிக்கிறது, அதுக்கு பேர். அப்போ அந்த ஊர்னிக்குள்ளே அந்த குளத்துக்குள்ளே ஒரு பெரிய ஆமை இருந்திருக்கு, ஒரு பெரிய கெளுத்தி மீன், ஒரு நொண்டி தவளை. அந்த ஆமை சொன்னிச்சு, நான் இந்த குளத்துல ஆயிரம் வருஷம் இருக்கேன், நான் எனக்கு ஆயிரம் வழி தெரியும், தப்பிச்சு போயிடுவேன், ஆயிரம் பத்திர. கழுத்தி மீன் சொன்னிச்சான், நான் அந்த குளத்துல நூறு வருஷம் இருக்கேன், எனக்கு நூறு வழி தெரியும், நான் தப்பிச்சு போயிடுவேன், நூறு பத்திர. நொண்டி தவளை சொன்னிச்சான், என்னை வந்தோன்னே முதல்ல கரையில் நான் இருப்பேன், என்னை தான் முதல்ல மிதிப்பாங்க, நான் தான் முதல்ல செத்து போவேன், நான் எப்படி தவிக்க போகிறேனோ தெரியல அப்படின்னு சொல்லி அந்த நொண்டி தவளை சொன்னிச்சான். அடுத்த நாள் என்ன பண்ணிட்டாங்க, ஊர்னை சுற்றிலும் ஆள் வராங்க, வெடி போட்டோன்னே எல்லாம் இறங்குறாங்க. முதல்ல கச்சால பிடிபடுறது எது, பெருசாக இருக்குது ஆமை. ஆமை பிடிபட்டு கரையில் வைக்கிறாங்க, ஆயிரம் பத்திரை. அது என்ன செய்யுது, மறுபடியும் தண்ணிக்குள்ளே வருது. உடனே ஆயிரம் பத்திரை மல்லாத்திரை திருப்பி வைக்கிறாங்க, மறுபடியும் பிறண்டு வருது. மறுபடியும் என்ன பண்ணுறாங்க, ஆயிரம் பத்திரை மல்லாத்திரை கல் வைக்கிறாங்க. அதான் ஆயிரம் பத்திரை மல்லாத்திரை கல்லாத்திரை. அப்புறம் அதே மாதிரி கெளுத்தி மீன் பிடிக்கிறாங்க, கெளுத்தி மீன் பிடிச்சி கரையில் வைக்கிறாங்க. அது வேகமாக உள்ளே ஓடுது. என்னடா உள்ளே ஓடுன்னு சொல்லி நூல் எடுத்து என்ன பண்ணுறாங்க, மூக்கில் கோர்த்து வைக்கிறாங்க. அதான் நூறு பத்திரை கோத்திரை. இதெல்லாம் பார்த்துட்டு நொண்டி தவளை வந்து உள்ள ஆட்கள் இறங்கினோடனே அப்படி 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 தப்பிச்சு போய் நடந்து போய் இவங்களெல்லாம் பார்க்க தான் பார்த்து சொன்னிச்சான், ஆயிரம் பத்திரை மல்லாத்திரை கல்லாத்திரை, நூறு பத்திரை கோத்திரை, நொண்டி பத்திரை லாத்திரை அப்படின்னு சொன்னிச்சான். இதை ஏன் சொல்கிறேன்னா, எங்கள் அப்பா தான் படிக்கலை, எங்கள் அப்பா தான் படிக்கலை, ஆனால் அறிவார்ந்த விதமாக பேசும், ஞானம் மிக்கவராக இருக்கும். காலையிலேயே கோயிலுக்கு போயிடுவாங்க, இன்னைக்கு வரைக்கும் கோயிலுக்கு போயிட்டு இருந்தாங்க. அப்போ தான் நைட்டு சாப்பிட தூங்கினாங்க, இறந்துட்டாங்க. எந்த ஒரு நோக்காடும் இல்லை, பிபி இல்லை, சுகர் இல்லை, எந்த நோயும் கிடையாது. எங்கள் அப்பத்தா இருக்க வரைக்கும் எங்கள் அப்பாவுக்கும் எந்த நோயும் இல்லை. அந்த அளவுக்கு ஞானமிக்கவராக இருந்தார். இது ஏன் இந்த இடத்துல சொல்கிறேன்னா, படிப்பறிவு இல்லாத அந்த எங்கள் ஆட்சிக்கு வந்து கடவுள் ஞானத்தை கொடுத்திருக்கிறார். படிப்பறிவு இல்லாத பேதுருவை தேர்ந்தெடுக்கிறார். துன்புறுத்திய பவுலை இறைவன் தேர்ந்தெடுக்கிறார். ஆண்டவர் தகுதியானவர்களை தேர்ந்தெடுப்பதில்லை, தேர்ந்தெடுத்தவர்களை தகுதியாக்குகிறார். அந்த விழாவைத்தான் நம்ம கொண்டாடுகின்றோம்.